திருப்புகழ் 568. சீரான கோல கால நவ மணி மாலாபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முக மலராறும் சீராடு வீர மாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரி அளி சீராகம் ஓதும் நீப பரிமள இரு தாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள் ஆதார பூதமாக வலம் இடம் உறை வாழ்வும்
ஆராயு நீதி வேலு மயிலும் மெய் ஞானாபிராம தாப வடிவமும் ஆபாதனேனு நாளு நினைவது பெறவேணும்.
ஏறாறு மாட கூட மதுரையில் மீது ஏறி மாறி ஆடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூற வரு பொருள் அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகரில் ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா கூராழியால் முன் வீய நினைபவன் இடேறுமாறு பானு மறைவு செய் கோபால ராய நேயம் உள திரு மருகோனே. கோடாமல் ஆரவார அலை எரி காவேரி ஆறு பாயும் வயலியில் கோனாடு சூழ் விராலி மலை உறை பெருமாளே. சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பார வெகுமித தேவாதி தேவர் சேவை செய்யும் முக மலராறும் சீராடு வீர மாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியளி சீராக மோதும் நீப பரிமள இருத்தாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள் ஆதார பூதமாக வலம் இடம் உரை வாழ்வும் ஆராயும் நீதி வேலும் மயிலும் மெய் ஞானாபிராம தாப வடிவமும் ஆபாதனேன் நாளும் நினைவது பெறவேணும் கோனாடு சூழ் விராலி மலை உரை பெருமாளே. கோனாடு சூழ் விராலி மலை உரை பெருமாளே. கோனாடு இது எறும்பீசர் மலைக்கு மேற்கு, மதில் கரைக்கு கிழக்கு, காவிரி நதிக்கு தெற்கு, பிரான் மலைக்கு வடக்கு. இந்த நான்கு திசைகளுக்கும் நான்கு எல்லைகளுக்கு உட்பட்டது கோனாடு. அழகுடைய மாடக்கூடங்களுடன் கூடிய மதுரையில் உள்ள வெள்ளியம்பலத்தில் கால்மாறி ஆடிய சிவபெருமான் 49 சங்க புலவர்கள் உரை வகுத்து சொல்லும்படி அருளிய இறையனார் அகப்பொருள் என்ற நூலின் உண்மை பொருளை உரைக்க எழுந்த அந்த உரைகளுள் சிறந்ததை தெரிந்து உரைப்பதற்காக ஊமை பிள்ளையைப் போல் ருத்ரஜன்மன் என்ற பெயருடன் செட்டி வீட்டில் தோன்றி விளையாடி மதுரையில் உரைகளின் இயல்புகளை புகுத்து வெளியிட்ட திருவிளையாடலை செய்த ஆராய்ச்சி உடையவனே, தீரனே, வரத்தை அருள்பவனே, குருநாதனே, பாரதப்போர் நிகழ்ந்த அக்காலத்தில் ஜெயத்ரதனை பொழுது போவதற்குள் கொல்லாது போனால் இறப்பேன் என சூளுரைத்த அர்ஜுனன் உய்யுமாறு கதிரவனை கூர்மையான சக்கரப்படையினால் மறைத்த கோபாலரின் மருமகனே, தவறாமல் ஆரவாரத்துடன் அலைகளை வீசி வருகின்ற காவிரியாறு பாய்கின்ற வயலூர் என்ற தலத்திலும் கோனாடு என்னும் நாட்டுப்பகுதியில் உள்ள விராலிமலையிலும் வீற்றிருக்கும் பெருமாளே, சிறந்ததும் கோலாகலமானதும் நவமணிகள் அமைக்கப்பெற்ற பெருமையுடைய முடிகளில் பாரம் தாங்க பெற்றதும் பல வகையான தேவ தேவர்கள் எல்லாரும் வணங்குவதுமான தாமரை மலர் போன்ற ஆறு முகங்கள், சிறப்புடைய வீரத்திரு பொருந்தி வாழும் 12 தோள்கள், நீண்ட வரிகளுடன் கூடிய வண்டுகள் சீராகம் என்ற பண்ணை பாடும் கடப்ப மலரின் மணம் கமழும் 2 திருவடிகள், முடிவற்ற காதல் கொண்ட குறவரின் இளைய மகள் வள்ளியும் மேகத்தை ஊர்தியாய் கொண்டவனும் வலன் என்பவனை கொன்றவனுமான இந்திரனின் மடமகள் தேவசேனையும் உலகங்களுக்கு ஆதார சக்தியாக முறையே வலப்பக்கமும் இடப்பக்கமுமாக பொருந்தி உள்ள நின் திருக்கோல வாழ்வு நீதியை ஆராயும் இயல்புடைய சக்திவேல் மயில் ஊர்தி சத்து சித்து அழகு பொருந்திய சச்சிதானந்த திருவடிவம் என்னும் இவற்றை தீயவனான நானும் நாள்தோறும் தியானம் செய்யும்படியான பேற்றை பெற்று உய்ய வேண்டும். மதுரையை ஆண்ட ராஜசேகரன் என்ற பாண்டியன் நடனம் கற்கத் தொடங்கினான். தான் நடனம் செய்ததில் உண்டான துன்பத்தால் சிவபெருமான் இடத்திருவடியை தூக்கி நின்று ஆடுகிறாரே, அவருக்கு எவ்வளவு வலிக்கும் கால் என்று உணர்ந்து எண்ணி காலை மாற்றி அருள வேண்டும் என இறைவனிடம் வேண்ட, இறைவனும் அங்ஙனமே தூக்கிய இடக்காலை நிலத்தில் ஊன்றி வலக்காலை தூக்கி மாறி ஆடினார் என்பது திருவிளையாடல் புராணம். ஏறாறு மாட கூட மதுரையில் மீது ஏறி மாறி ஆடும் இறையவர். ஏழேழு பேர்கள் கூறவர் பொருள் அதிகாரம். 49 சங்கப்புலவர்கள். பாண்டிய மன்னன் பொருளதிகாரத்தில் வல்ல புலவர் இல்லையே என வருந்த, ஆதலால் சோமசுந்தர பெருமான் 60 அகப்பொருள் சூத்திர நூலை அருளினார். அதற்கு அச்சங்க புலவர்கள் பலரும் உரை கண்டனர். யாவரும் தாமுரைத்த உரையே சிறந்தது என வாதிட, பாண்டியன் இறைவனிடம் தமக்கு சிறந்த உரையை தேர்ந்தெடுப்பவன் ஒருவனை தர வேண்டும் என வேண்ட, அவ்வூரில் வாழ்ந்த உப்பூரி குடிக்கிழார் மகனாக ருத்ரஜன்மன் ஊமையனாய் தோன்றி அவன் நக்கீரர் உரைத்த உரையே சிறந்தது என தெளிவுபடுத்தினான்.
ருத்ரஜன்மன் ஊமையாயினும் எவரது உரை கூறும்போது கண்ணீர் வார்ந்து மெய்மயிர் பொடிப்ப இருப்பானோ அந்த உரையே சிறந்தது எனக் கொள்க என இறைவன் அருளியபடி நக்கீரர் உரைத்த உரை கேட்டபோது கண்ணீர் வார்ந்து மெய்மயிர் பொடிப்ப இருந்தது. ருத்ர ஜன்மனாக உதித்தவர் முருகப்பெருமான் என்பது புராணம்.